கிழக்கிந்திய கம்பெனி படையினர் கொந்தளித்து குமுறுகின்றனர். மீண்டும் 1804ஆம் ஆண்டில் மற்றொரு ஆங்கிலேய தளபதியாகிய 1792இல் மைசூர் போரில் திப்பு சுல்தானிடம் போர் புரிந்து பெரும் வெற்றியை பெற்றுத்தந்த ஹாரிஸின் தலைமையில் 3000 குதிரைப்படைகளை அனுப்புகிறது. அந்த தகவலும் வேலப்பன் மூலம் சின்னமலைக்கு சென்றடைவதற்குள்ளாக அரச்சலூர் வரையில் வெள்ளையர் படை சென்று விடுகிறது. இதை அறிந்த சின்னமலை தனது படைக்கு ஆணையிட்டு விட்டு தன்னந்தனியாக ஒரு நாட்டு வெடிகுண்டை மட்டுமே எடுத்துக்கொண்டு தன் குதிரையின் மீது ஏறி அரச்சலூரில் உள்ள வெள்ளையரின் படையை நோக்கி வருகிறார். அங்கே ஹாரிஸ் படையின் முன்பாக வந்து நின்று கண் சிமிட்டும் நேரத்தில் ஹாரிஸின் மீது கை வெடிகுண்டை வீச அது குதிரையின் முன்னங்காலில் விழுந்து வெடிக்கிறது. இதை கண்ட குதிரை வந்த வழியே திரும்பி ஓடிட அனைத்து குதிரைப்படையும் அதனுடனே ஓடுகிறது. அவற்றில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பலர் உயிரிழக்கின்றனர். கர்னல் ஹாரிஸும் ஆயுதங்கள் அனைத்தையும் இழந்து நிராயுதபாணியாகிறான். சூழ்நிலையை புரிந்து கொண்ட ஹாரிஸ் வேறொரு குதிரையில் ஏறி ஓடி உயிர் தப்புகிறான். அதிகார ஆணவம் தலைக்கேறிய வெள்ளை தளபதி ஹாரிஸ் அரச்சலூர் அறச்சாலையம்மன் கோவில் முன்புள்ள மைதானத்தில் தனது படையுடன் வந்து நின்று கொண்டு சின்னமலையின் எதிர் தாக்குதலுக்காக காத்திருந்த போது மதியம் 12 மணிக்கு நடத்தப்படும் பூஜையை பூசாரி செய்கிறார். கோவில் மணிகள் ஆரவாரத்துடன் அடிக்கவே கோபம் கொண்ட ஹாரிஸ் பூஜையை நிறுத்துமாறு கூறி பூசாரியை பூட்ஸ் காலால் எட்டி உதைத்து கீழே இழுத்து தள்ளிவிட்டு அம்மனையும் கத்தியால் வெட்டுகிறான். அதில் அம்பாள் ஆவேசம் கொண்டு இடியும் மின்னலுமாக சின்னமலையின் உள்ளத்தில் புகுந்து 1000 யானையின் பலத்தையும் ஆவேசத்தையும் தருகிறாள். அதன் காரணமாகவே தன்னந்தனியாகவே ஒரு மாபெரும் படையை விரட்டுகிறார் சின்னமலை. ஹாரிஸின் செயலால் ஆவேசமடைந்த ஆத்தாளை குளிர செய்ய அன்று 24 மணி நேரத்திற்குள்ளாக தேர் செய்து திருவிழாவும் தீக்குண்டமும் மிதித்து மக்கள் மகிழ வைக்கின்றனர். அவற்றின் வழக்கமாகவே தொன்று தொட்டு இன்றும் கூட 202 ஆண்டுகளாக அவற்றை நினைவு கூறும்படி ஆண்டுதோறும் தீக்குண்டமும் தேர் திருவிழாவும் நடத்தப்படுகிறது. இவ்வாறான வரலாற்று புகழ்மிக்க அறச்சாலையம்மனை போற்றி பாடுகின்றனர் ஊர் பொதுமக்கள். அவர்களுடன் சேர்ந்து நாமும் ஆடிப்பாடி அம்பாளின் அருளை பெற்று பேரும் புகழும் அடைவோம் வாருங்களேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம்.
அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா.
அறச்சாலையம்மா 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 அறச்சாலையம்மா. ஆதிபராசக்தி அறச்சாலையம்மா, சிவனில் நீ பாதியே அறச்சாலையம்மா, எங்களை காப்பவளே அறச்சாலையம்மா, எங்களை காப்பவளே அறச்சாலையம்மா, எல்லோர்க்கும் தாயான அறச்சாலையம்மா, நீ எல்லோர்க்கும் தாயான அறச்சாலையம்மா.
அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா.
அறச்சாலையம்மா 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 அறச்சாலையம்மா.
வீரத்தின் தாயே நீ வீறிட்டு எழுவாய், அறச்சலூர் தன்னில் நீ அரசாட்சி செய்வாய், எங்களின் தேசத்தை என்னாலும் காப்பாய், எங்களின் தேசத்தை என்னாலும் காப்பாய். எல்லோர்க்கும் தாயானாய் அறச்சாலை அம்மா, நீ எல்லோர்க்கும் தாயானாய் அறச்சாலை அம்மா. அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா.
அறச்சாலையம்மா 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 அறச்சாலையம்மா. வெள்ளையன் உன்னையே வெட்டியதாலே உன் வேலினை கொண்டே நீ விரட்டி விட்டாயே, கோபத்தை தனித்திட தேரிழுப்போமே, உன் கோபத்தை தனித்திட தேரிழுப்போமே, என்னாலும் எங்களை காத்திடு தாயே, நீ என்னாலும் எங்களை காத்திடு தாயே.
அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா. ஆதி பராசக்தி அறச்சாலை அம்மா, சிவனில் நீ பாதியே அறச்சாலை அம்மா, எங்களை காப்பவளே அறச்சாலை அம்மா.
எங்களை காப்பவளே அறச்சாலை அம்மா, எல்லோர்க்கும் தாயானாய் அறச்சாலை அம்மா, நீ எல்லோர்க்கும் தாயானாய் அறச்சாலை அம்மா. அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா.
அறச்சாலை அம்மா, அறச்சாலை அம்மா.
அறச்சாலை அம்மா, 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 அறச்சாலை அம்மா.